அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 129 பாடங்கள் முடிந்து 130வது பாடத்தை இன்று துவங்க உள்ளோம். இதன் மூலம் நாம் அறிந்து கொள்வதற்கும் அரபி இலக்கணத்தை நன்று கற்றுக்கொள்வதற்கும் அதன்படி அமல் செய்வதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். கஃப்பு இன்ன வ அஹவாத்திஹா அனில் அமலி. இன்ன இன்னும் அந்த இன்னவுடைய சகோதரிகளான அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, லஅல்ல அவைகளை தடுப்பது, அனில் அமலி அமலை விட்டும் தடுப்பது. ஆகவே இந்த பாடத்தை நாம் பார்த்து விட்டோம். இந்த ஆறு வார்த்தைகள் இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, லஅல்ல இந்த ஆறு வார்த்தைகளும் இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும், அந்த அமலை விட்டும் தடுக்கும் அப்படின்னு தடுப்பது அந்த பாடத்தை நாம் பார்த்தோம். அப்பொழுது இந்த ஆறு வார்த்தைகள் ஹர்ஃபுகள், இந்த ஆறு ஹர்ஃபுகளிலும் மா நுழைந்தால் அமலை தடுக்கும் என்று நாம் பார்த்தோம். முக்கியமாக இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லஅல்ல இந்த ஐந்து வார்த்தைகளில் கண்டிப்பாக அமல் செய்யக்கூடாது. இந்த மா நுழைந்து விட்டால் இன்னமா, அன்னமா, க அன்னமா, லாக்கின்னமா, லஅல்லமா இப்படி மாவை சேர்த்து நாம் படிக்கும் பொழுது கண்டிப்பாக பின்னாடி அமல் செய்யக்கூடாது. இஸ்முக்கு நசபும் ஹபருக்கும் ரஃபாவும் என்ற அந்த அமலை செய்யக்கூடாது என்றும், அதே போல மா நுழைந்து விட்டால் அதுல பின்னாடி இஸ்மும் வரலாம் ஃபஅலும் வரலாம் என்றும், லைத்தவை மட்டும் தனியாக சட்டம் சொன்னார்கள். லைத்தவில் மா நுழைந்தால் லைத்தமா என்று நாம் படிக்கும் பொழுது பின்னாடி அமல் செய்யலாம், அமல் செய்யாமலும் இருக்கலாம். மா நுழைந்த பிறகும் மா இஸ்முதான் வர வேண்டும், மாவுக்கு பிறகு ஃபேல் வரக்கூடாது என்ற சட்டமும் தெளிவாக கடந்த பாடங்களில் நாம் பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடங்களில் நாம் என்ன செய்கின்றோம்? எப்பொழுதும் என்ன செய்வார்கள்? பாடத்துடன் சேர்ந்து பயிற்சிகளும் தருவார்கள் அல்லவா? இந்த கிதாபின் முக்கிய அம்சமே அதுதான். வெறும் பாடம் மட்டும் இல்லாமல் எல்லா பாடத்திற்கும் என்னவும் இருக்கும், பயிற்சிகளும் இருக்கும். அந்த பயிற்சிகளின் மூலம் நாம் என்ன செய்ய முடியும்? நம்மளுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ள முடியும். ஆகவேதான் என்ன செய்கிறார்கள், பயிற்சிகளும் நம்மளுக்கு சேர்த்து தருகிறார்கள் எல்லாத்தையும். அந்த பயிற்சிகளை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். காய்தாவை பார்த்து விட்டோம், பாபா அம்சலாவை பார்த்து காய்தாவை பார்த்து விட்டு போவோம். வாருங்கள்.
இப்ப நான்காவது பயிற்சி என்ன சொல்றாங்க? அதுஹில் இன்ன அலா குல்லி ஜும்லத்தின் மின் ஜுமலில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய வாசகங்களிலிருந்து ஒவ்வொரு வாசகத்தின் மீதும் இன்னவை நுழ. வஜ்அல்ஹா, இன்னும் இந்த இன்னவை ஆக்கு, மர்ரத்தன் ஒரு முறை, மக்ரூனத்தன் பிமஸ்ஸாயிதத்தி அதிகப்படியான மாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஒரு முறை அந்த இன்னவை ஆக்கு. ஒமர்ரத்தன் கைர மக்ரூனத்தின் மற்றொரு முறை இணைக்கப்படாததாக, அதிகப்படியான மாவை கொண்டு இணைக்கப்படாததாக அந்த இன்னவை ஆக்கு. அப்ப எல்லாத்துலயும் இன்னவனோல ஒரு தடவை மாவை கொண்டு சேர்ந்த நிலையில் இன்னமான ஒரு தடவையும், ஒரு தடவை மாவை கொண்டு சேராம இன்னன் மட்டும் சேரு. அதே போல அஷ்கில் இன்னும் தோற்றம் கொடு, அவாஹிரல் கலிமாத்தி ஃபில் ஹாலத்தைனி இரண்டு நிலைமையிலும் அந்த வார்த்தைகளின் இறுதிகளுக்கு தோற்றம் கொடு. அப்ப தோற்றம் கொடுங்கன்னா ஹரக்கத்து கொடுக்கணும், சரியா? அப்ப இன்னன்னு படிக்கும் பொழுதும் ரெண்டு நிலைமைனா இன்ன நுழையும் பொழுதும் நுழைக்கும் பொழுதும், அதே போல இன்னமான நம்ம நுழைக்கும் பொழுதும். இப்ப இன்னன்னு படிக்கும் பொழுது அந்த வார்த்தைகளின் இறுதி வார்த்தையில் இந்த கமரோடைய வார்த்தையின் இறுதி ராதானே, அதே போல முதின்றோடைய இறுதி அம்சா தானே. இந்த இறுதிகளுக்கு மட்டும் தோற்றம் கொடுத்தா போதும், சரி? ஹர்க்கத்து தோற்றம் கொடுக்கணும். அதே போல பா, இந்த வார்த்தையோட கடைசி பா, இந்த வார்த்தையோட கடைசி ஃபா. அப்ப வார்த்தைகளின் இறுதிக்கு மட்டும் நம்ம ஹரக்கத் கொடுத்து எழுதணும், சரியா? அப்ப வார்த்தைகளின் இறுதிகளுக்கு தோற்றம் அடி ஃபில் ஹாலத்தின் ரெண்டு நிலைமையிலும், இன்னன்னு படிக்கும் பொழுதும் இன்னமா என்று படிக்கும் பொழுதும், இன்ன உடைய நிலைமை இன்னமா என்று படிக்கும் பொழுதும், இரண்டு நிலைமையிலேயும் அந்த வார்த்தைகளின் கடைசிகளுக்கு என்ன செய் தோற்றமடி. இப்போ ரொம்ப ஈஸி. இன்னன்னு எழுதணும் ஒரு தடவை, மா நுழைச்சி இன்னமான்னு ஒரு தடவை, இன்னன்னு ஒரு வாட்டி எழுதணும். அதை எழுதிட்டு அதுக்கு என்ன ஹர்க்கத் வரும், அதை அந்த தோற்றத்தை நம்ம ஹர்க்கத்தை குறிப்பிட்டு கடைசி வார்த்தைகளின் கடைசிக்கு நம்ம எழுதணும், சரியா? வாருங்கள், இப்பொழுது நான்காவது பயிற்சியை பார்ப்போமா?
இப்ப பாருங்க, தம்ரின் நான்காவது. இப்ப நான்காவது கமர பாருங்க, அல் கமரு முலிஉன். அதுல ஃபர்ஸ்ட் ஒரு தடவை மாவு நுழைச்சி எழுதியிருக்கோம். அது சொன்னாங்கல்ல கடைசியில ஹரக்கத் கொடுக்கணும்னு, கரெக்டா ஹரக்கத்தை கடைசிக்கு மட்டும்தான் கேட்டாங்க. அதனால கடைசிக்கு மட்டும் என்ன செய்யறோம், ஹரக்கத்து போட்டு எழுதியிருக்கோம் எல்லாத்துலயும். சரியா? இன்னமல் கமரு முலிஉன், நிச்சயமாக அந்த சந்திரன் இருப்பதெல்லாம் முலிஉன் ஒளி தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அப்ப இது மா நுழைஞ்சிட்டு அமல் செய்யாது, அதனால கமருன் இன்னமல் கமரு முதியுன் படிச்சோம். அடுத்து பாருங்க, இன்னல் கமர முதியுன். எல்லாத்துக்கும் அதே தான் காரணம். என்னது, மா நுழைஞ்சா எல்லாத்துக்கும் லம்மு ரஃபாவுடைய காலத்துல படிப்போம். அதே மா நுழையாம இன்னன்னு படிச்சோம்னா என்னது அமல் செய்யும், நசபுடைய காலத்துல படிப்போம். சரியா? இப்ப வாங்க அர்த்தம் மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா ஹர்க்கத் தெளிவா அதிலேயே போட்டிருக்குது. சரியா? இன்னல் கமர முதிஉன், நிச்சயமாக அந்த சந்திரன் ஆகிறது முதிஉன் பிரகாசமானதாக ஒளி தரக்கூடியதாகத்தான், ஒளி தரக்கூடியதாக இருக்கிறது. அத்தா சௌபு நதீஃபுன், இன்னம சௌபு நதீஃபுன், நிச்சயமாக அந்த ஆடை இருப்பதெல்லாம் நதீஃபுன் சுத்தமானதாகத்தான். இன்ன சௌப நதீஃபுன், நிச்சயமாக அந்த ஆடை சுத்தமாக இருக்கிறது. அடுத்து அந்நைலு ஃபாயிலுன், இன்னமன் நைலு ஃபாயிலுன், நிச்சயமாக நைல் நதி ஆகிறது ஃபாயிலுன் நிரம்பி வழியக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இன்னமன் நைலு ஃபாயிலுன், இன்ன நைல ஃபாயிலுன், நிச்சயமாக அந்த நைல் நதி ஆகிறது ஃபாயிலுன் நிரம்பி வழியக்கூடியதாக இருக்கிறது. அல் பினா உ ஷாஹிகுன், அல் பினா உ ஷாஹிகுன், இன்னமல் பினா, இங்க எப்படி படிக்கணும்? இன்னமல் பினா உ ஷாஹிகுன். அப்ப அந்த கட்டிடம் இருப்பதெல்லாம் வானுயர்ந்து தான் இருக்கிறது. ஷாஹிகுனா நல்லா உயர்ந்து இருக்கிறதுக்கு ஷாஹிகுன்பாங்க. அப்ப அந்த கட்டிடம் எல்லாம் உயர்ந்து இருப்பதாக தான் இருக்கிறது. இன்னல் பினா ஷாஹிகுன், நிச்சயமாக அந்த கட்டிடம் உயர்ந்ததாக இருக்கிறது. அடுத்து எல்லாத்துக்கும் பாத்தீங்களா ஹரக்கத்து கடைசி கேட்டாங்க, எல்லாத்துக்கும் ஹரக்கத் கடைசியா கரெக்டா கொடுத்துருக்கோம். அது கடைசி வார்த்தையின் கடைசிக்கு மட்டும்தான் ஹரக்கத் போட சொன்னாங்க, அதனால போட்டு தான் எழுதியிருக்காங்க. சரியா? அஸ்-சஃபீனத்து சாயிரத்துன். இப்ப என்ன படிக்க போறோம்? சஃபீனா. அப்ப இன்னம சஃபீனத்து மானவ வந்து அமல் செய்யாதல, இன்னம சஃபீனத்து நிச்சயமாக அந்த கப்பல் இருப்பதெல்லாம் சாயிரத்துன் பயணிக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இன்ன சஃபீனத்து சாயிரத்துன் நிச்சயமாக அந்த கப்பல் பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. அத்துபாபு முதிர்ருன். அடுத்து என்ன படிக்கிறோம்? துபா படிக்கிறோம். அப்ப
ஈ என்பது முதிருன் தீங்கிழைக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னம துபாபு அல் முதிருன், நிச்சயமாக ஈ இருப்பதெல்லாம் முதிருன் தீங்கிழைக்கக்கூடியதாகத்தான். இன்ன துபாப முதிருன், நிச்சயமாக அந்த ஈ ஆகிறது முதிருன் தீங்கிழைக்கக்கூடியதாக இருக்கிறது. அல் மிஸ்பாஹு, அடுத்து என்ன படிக்க போறோம்? அல் மிஸ்பாஹு முத்தகீதுன். இப்ப இன்னமல் மிஸ்பாஹு முத்தகீதுன், நிச்சயமாக அந்த விளக்கு இருப்பதெல்லாம் முத்தகீதுன். அப்ப முத்தகிதுன்னா மூட்டப்பட்டதாக இருக்கிறது, எரிந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அந்த விளக்கு இருப்பதெல்லாம் எரிந்து கொண்டுதான், எரிந்து இருக்கக்கூடிய நிலையில்தான் இருக்கிறது. இன்னமல் மிஸ்பா, இன்னல் மிஸ்பாக நிச்சயமாக அந்த விளக்காகிறது முத்தகிதுன் எரிந்து கொண்டு இருக்கிறது. அல் ஜமலு கவியுன், இன்னமல் ஜமலு கவியுன் நிச்சயமாக ஒட்டகம் இருப்பதெல்லாம் கவியுன் வலுவானதாகத்தான் இருக்கிறது. இன்னல் ஜமல கவியும் நிச்சயமாக ஒட்டகமாகிறது வலுவானதாக இருக்கிறது. அல் ஃபீலு லஹ்முன், அல் ஃபீலு லஹ்முன், இன்னமல் ஃபீலு லஹ்முன் நிச்சயமாக யானை இருப்பதெல்லாம் லஹ்முன் பிரம்மாண்டமான பெரிய உருவம் கொண்டதாக தான் இருக்கிறது. லஹ்முனா நல்லா தடித்ததாக இருக்கிறது அர்த்தம். சரியா? இன்னல் ஃபீல நிச்சயமாக அந்த யானையாகிறது லஹ்முன் தடித்ததாக இருக்கிறது. அப்ப எல்லாத்துலயும் பாருங்க, மா நுழையும் பொழுது என்ன செய்யல, அமல் செய்யல, வெறும் ரஃபோடைய ஹாலத்துல தான் படிச்சோம். அதே மா இல்லாத பொழுது எல்லாத்துக்கும் என்ன செஞ்சோம், நசபுடைய ஹாலத்துல படிச்சோம். சரியா? இப்போ வாருங்கள் அடுத்த பயிற்சி, ஐந்தாவது பயிற்சி இப்போ பார்ப்போமா? இப்ப ஐந்தாவது பயிற்சி என்ன சொல்றாங்க பாருங்க. ஐந்தாவது பயிற்சி, அதுஹில் லைத்தமா, லைத்தமாவை நுழை. அலா குல்லி ஜும்லத்தின் மின்னல் ஜுமலில் ஆத்தியத்தி, பின் வரக்கூடிய வாசகங்களிலிருந்து ஒவ்வொரு வாசகத்தின் மீதும் லைத்தமாவை நுழை. வல்பித், இன்னும் நீ அமை அவாஹிரல் கலிமாத்தி பிஷக்கலி, தோற்றத்தை கொண்டு வார்த்தைகளின் இறுதிகளை நீ அமை. அப்ப ஃபர்ஸ்ட் லைத்தமாவை நுழைச்சிரு, நுழைச்சிட்டு வார்த்தைகளின் இறுதி, வார்த்தைகளின் இறுதினா அம்சா, இங்க தா, இந்த வார்த்தையோட இறுதி தா தானே. அப்ப ஹவானா இதோட வார்த்தையோட இறுதி அம்சா, இதோடைய வார்த்தையோட இறுதி லாம். தோற்றத்தை கொண்டு அமைனா அதுக்கு ஹரக்கத்து கொடுன்னு அர்த்தம். அந்த கடைசிக்கு மட்டும், எல்லாத்துக்கும் ஹரக்கத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கடைசிக்கு மட்டும் என்ன செய்ய, நீ தோற்றத்தை கொண்டு அம்மை. சரியா? வபையின் மா யஜூசு ஃபி லபத்தி இஸ்மிஹா, இன்னும் விளக்கு மா யஜூசு ஜாயிஸ் ஆகுமே கூடுமே அந்த ஒன்றை இஸ்மாவுடைய இஸ்மை அமைப்பதிலே
கூடுமே அந்த ஒன்றை நீ விளக்கு. அப்ப அந்த லைத்தம்மாவுடைய இஸ்மு, லைத்தம்மாவை நுழைக்க சொன்னாங்கல்ல, நுழைச்சிட்டு என்ன செய்ய சொன்னாங்க? ரெண்டுத்துக்கும் ஹரக்கத்து, வார்த்தைகளின் இறுதிக்கு ஹரக்கத் கொடுக்க சொன்னாங்கல்ல, தோற்றத்தை கொண்ட அமை இணை அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்ப கடைசியில ஹரக்கத் கொடுத்துருவோமா? லைத்தம்மாவை நுழைச்சிருவோம், அதுக்கப்புறமா ஹரக்கத் கொடுத்துருவோமா? கொடுத்துட்டு பையின் நீ விளக்கு, மா ஒன்றை விளக்கு, யுஜவ்விசு ஜாயிஸாக்கியது அந்த ஒன்றை விளக்கு. மா யுஜவ்விசுன்னு படிக்கணும், சரியா? மா யுஜவ்விசு ஜாயிஸாக்கியது ஆகுமாக்கியது அந்த ஒன்றை விளக்கு. ஃபி லபத்தி இஸ்மிஹா, லைத்தமாவுடைய இஸ்மை அமைப்பதிலே
ஜாயிஸாக்குமே
அந்த ஒன்றை விளக்கு. அப்ப நம்ம தெரியும், லைத்தமான்னு இருந்தா என்ன செய்யலாம்? ரெண்டு வகையாவும் படிக்கலாம், அமல் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். சமா லைத்தம சமான்னு படிக்கலாம், லைத்தம சமாஊன்னு படிக்கலாம், சரியா? அப்ப ரெண்டுமே படிக்க அந்த அமைப்பதிலே, அந்த இஸ்மை அமைப்பதிலே ஜாயிஸ் ஆக்கியது, இப்படி ரெண்டு வகையா படிக்கலாம்னு ஜாயிஸ் ஆக்கியது விளக்கு. எது ஜாயிஸ் ஆக்கியது? மா நுழைஞ்சது தானே, அதுதான் கேட்கிறாங்க. அதுதான் என்ன செய்ய சொல்றாங்க, மா நுழைஞ்சாதான் அமல் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். இப்ப அது அமைப்பதில் ரெண்டத்தையும் ஜாயிஸ் ஆக்கியது என்ன செய்யணுமோ விளக்கணும், அவ்வளவுதான். இப்ப அது லைத்தமா நுழைக்கிறோம், அது வார்த்தையின் இறுதியில என்ன செய்யறோம்? ஹரக்கத்து கொடுக்குறோம். இதுல ரெண்டு ஹரக்கத்து வரும், ஏன்னா ரெண்டுமே ஜாயிஸு. அந்த காரணத்தை நம்ம என்ன செய்யறோம்? விளக்கணும், சரியா? பாருங்கள், கீழே அவங்க கொடுத்ததை போன்று செய்வோம். அதே போன்று அந்த ஜாயிஸ் ஆக்கியதை விளக்குவோம், சரியா? நுழைச்சு எழுத சொன்னாங்களே, பாருங்க, இங்க நுழைச்சு எழுதியிருக்கோம் பாருங்க. அப்ப லைத்தம சமா உ சமா அ ரெண்டுமே படிக்கலாம், சரியா? இங்க ஏராபு ரெண்டுமே வழங்க முடியாதனால் இங்க அப்படியே போட்டிருக்காங்க. நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஹரக்கத்து சமா உ அப்படின்னு ஃபத்தஹ் வச்சும் படிக்கலாம், என்னது லம் வச்சும் படிக்கலாம், சமா அ என்ன செய்யலாம், ஃபத்தஹ் வச்சும் படிக்கலாம். வார்த்தைகளின் இறுதிகளுக்கு என்ன செய்யணும், ஹரக்கத் கொடுக்க சொன்னாங்க. அதனால இந்த வார்த்தையின் இறுதிகளுக்கு கொடுத்துட்டாங்க, இந்த வார்த்தையின் இறுதிகளுக்கு கொடுக்கல. காரணம் ரெண்டுமே வரும், அதனால ஒண்ணு மட்டும் கொடுத்துட்டா ஒண்ணுன்னு வராதான்னு சந்தேகம் வரும்ல, அதனாலதான் அவங்க கொடுக்காம விட்டுட்டு பின்னாடி எழுதிடுறாங்க. ஆனா சரியா, ரெண்டுமே வரும்னு என்ன செய்யறாங்க, பின்னாடி எழுதிடுறாங்க. இதுக்கு எப்பவுமே லம்பு தான் வரும், அதனால அது போட்டுட்டாங்க கரெக்ட், அது மட்டும் போட்டு காட்டியிருக்காங்க. இங்க ரெண்டுமே வரும், ஒண்ணு மட்டும் போட்டா ஏதாச்சும் குழப்பம் ஏற்படும் தான் என்ன செய்யல, போடல. ஆனா பின்னாடி என்ன செய்ய சொன்னாங்க, போட சொன்னாங்கல்ல, அதை பாருங்க. நம்ம பார்ப்போமா, இவங்க சொன்ன மாதிரி பார்ப்போம். லைத்தம சமாஉ முஸ்ஹியத்துன், சமாஉ சமா ரெண்டுமே படிக்கலாம். அப்ப வானம் தெளிவானதாக இருக்க வேண்டுமே.
சரிங்க. அப்ப இஸ்முல இஸ்மை அமைப்பதிலே ஜாயிஸ் ஆகும் ஒன்று என்ன சொன்னாங்க? மா எஜூசு, எது கூடும் அந்த ஒன்றை விளக்க சொன்னாங்களே. அப்ப எது கூடும்? எஜூசு ஃபி இஸ்மிஹா, லைத்தமாவுடைய இஸ்மிலே கூடும். அர்ரஃபு வன் நசபு, என்ன கூடும் என்பதை எழுத சொன்னாங்க. அரஃபும் நசபும் கூடும். சரியா? அப்ப ரெண்டுமே கூடும். சமா சமாஉ, ஏன்னா மா நுழைஞ்சிட்டா அமலும் செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம் லைத்தவுல. சரியா? லைத்தமல் ஹவாஉ முஅத்ததிலுன். அப்ப காற்று முஅத்ததிலுன்னா என்னது? மிதமானதாக இருக்க வேண்டுமே. அப்ப ஹவாஉ ஹவா ரெண்டுமே வரும். சரியா? அதான் எது கூடும் என்ன கூடும்னு கேட்டிருந்தாங்களே, அந்த இஸ்மை அமைப்பதில் என்ன கூடும்னு கேட்டாங்களே, இங்க போட்டிருக்காங்க பாருங்க. எஜூசு ஃபி இஸ்மிஹா, லைத்தமாவுடைய இஸ்மிலே, இதுதான் இஸ்மு. எல்லாத்துலயும் அது பக்கத்துல வருதுதான் இஸ்மு லைத்தமா, அதுக்கப்புறமா வர்றது ஹபர். சரியா? அப்ப அந்த இஸ்மிலே கூடும், லைத்தமாவுடைய இஸ்மிலே கூடும். அரஃபும் நசபும், அரஃபும் நசபும் கூடும். லைத்தமல் முஹுரு முஹுர ரெண்டுமே படிக்கலாம். சரியா? லைத்தமல் முஹுரு முஹுர ரெண்டுமே நம்ம என்ன செய்யலாம்? படிக்கலாம். ரெண்டுமே ஜாயிஸ் தான். அப்ப என்ன போறது? குட்டி குதிரை முதல்லலுன் என்னவாக இருக்கிறது? பழக்கப்படுத்தப்பட்டதாக. முகுர் என்பது குட்டி குதிரைக்கு சொல்லுவாங்க. முதல்லலுன்னா பழக்கப்படுத்தப்பட்டதாக இருக்க வேண்டுமே. அடிப்பணியப்படியப்பட்டதாக, அதாவது எது சொன்னாலும் கேட்கக்கூடியதாக, அடிப்பணியப்பட்டதாக இருக்க வேண்டுமே. அப்ப இந்த முஹுருன்னு படிக்கலாம், முஹுரன்னு படிக்கலாம். காரணம் மா நுழைஞ்சிருச்சு, மா நுழைஞ்சா எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான். அதே போல அதனாலதான் எல்லாத்துலயும் ரஃபும் கூடும் நசபும் கூடும்னு சொல்றாங்க. சரியா? இப்போ வாருங்க, நம்ம அர்த்தம் மட்டும் வச்சிடலாம். ஏன்னா காரணம் எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான். என்னது? மா நுழைஞ்சிருச்சு. மா நுழைஞ்சா என்ன செய்யலாம்? அதோடைய இஸ்முக்கு ரஃபாவும் செய்யலாம், நசபும் செய்யலாம். அதை பின்னாடி எடுத்து கூட்டி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்ப என்ன செய்யலாம்? வெறும் அர்த்தத்தை மட்டும் பார்த்து கொண்டு போகலாம். லைத்தமல் முஹுரு முஹர ரெண்டுமே படிக்கலாம். முதல்லலும் அடிப்பணியப்பட்டதாக இருக்க வேண்டுமே. எஜூசு ஃபி இஸ்மிஹா, லைத்தமாவுடைய இஸ்மிலே கூடும். அரஃபாவும் நசபு, ரஃபாவும் இன்னும் நசபும் கூடும். லைத்தமா ரபீஉ ரபீஅ ரெண்டும் படிக்கலாம். கரீபுன், அப்ப ரபி என்பது வசந்த காலம். சரியா? இப்ப வசந்த காலம் எப்படி இருக்க வேண்டும்? நெருக்கமானதாக இருக்க வேண்டுமே. இப்ப எஜூசு ஃபி இஸ்மிஹா, அந்த லைத்தமாவுடைய இஸ்மிலே கூடும். ரஃபாவும் நசபு, ரஃபாவும் கூடும் நசபும் கூடும். ரபீஉ ரபீஅ ரெண்டும் கூடும். லைத்தமல் மாலு மால ரெண்டுமே படிக்கலாம். கசீருன் செல்வம் அதிகமாக இருக்க வேண்டுமே. எஜூசு ஃபி இஸ்மிஹா, லைத்தமாவுடைய இஸ்மிலே கூடும். அரஃபாவு நசபு, ரஃபாவும் கூடும் நசபும் கூடும். லைத்தம சித்தீக்கு அப்ப சித்தீக்குன்னு படிக்கலாம். இல்லாட்டி லைத்தம சதீக்கு, லைத்தம சதீக்கு சதீக, நண்பன் முஹத்தபுன் ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டுமே. அப்ப சதீக்குன்னு படிக்கலாம், சதீக்கன்னு படிக்கலாம். எஜூசு ஃபி இஸ்மிஹா, லைத்தமாவுடைய இஸ்மிலே கூடும். அரஃபு நசபு, ரஃபாவும் கூடும் நசபும் கூடும். சதீக்க சதீக்கு ரெண்டுமே கூடும். அடுத்து பாருங்க, லைத்தமல் இத்தாபு இத்தாப. அப்ப இத்தாபுன்னு படிக்கலாம், இத்தாபான்னு கூட படிக்கலாம். நாஃபிஉன், அப்ப கண்டிப்பு பலன் தரக்கூடியதாக இருக்க வேண்டுமே. எஜூசு ஃபி இஸ்மிஹா, லைத்தமாவுடைய இஸ்மிலே இத்தாப் என்பதிலே ரஃபாவும் கூடும், இன்னும் வன் நசபு, ரஃபாவு வன் நசபு, ரஃபாவும் கூடும் இன்னும் நசபும் கூடும். இத்தாப இத்தாபு ரெண்டுமே படிக்கலாம். லைத்தம சிஹத்து சிஹத்த தாயிமத்துன், ஆரோக்கியம் நிரந்தரமாக இருக்க வேண்டுமே. யஜூசு ஃபி இஸ்மிஹா, லைத்தமாவுடைய இஸ்மிலே சிஹத் என்பதிலே ரஃபாவும் கூடும் வன் நசபு, ரஃபாவும் கூடும் வன் நசபு, நசபும் கூடும். லைத்தமல் புஸ்தானு முஸ்மிருன், புஸ்தான் தோட்டம், தோட்டம் பழம் தரக்கூடியதாக இருக்க வேண்டுமே. யஜூசு ஃபி இஸ்மிஹா, புஸ்தானுன்னு படிக்கலாம், அல் லைத்தமல் புஸ்தானு புஸ்தான ரெண்டுமே படிக்கலாம். யஜூசு ஃபி இஸ்மிஹா, லைத்தமாவுடைய இஸ்மிலே புஸ்தான் என்பதிலே அர்ரஃபு வன் நசபு, ரஃபும் கூடும் நசபும் கூடும். புஸ்தானு புஸ்தானன்னு படிக்கலாம். காரணம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். இந்த மான நுழைஞ்சிட்டா என்ன செய்யலாம், அமலும் செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம். இப்போ வாருங்கள், இது முடிச்சாச்சு.
இந்த பயிற்சிகளின் மூலம் நாம் பல புது வார்த்தைகளையும் கற்றுக்கொண்டு முடிகிறது. ஏனென்றால் அந்த பயிற்சியில் நம்மளுக்கு புது புது வார்த்தைகளும் தருகிறார்கள். அந்த வார்த்தைகளையும் நாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும். வெறும் ஒரு இலக்கணமாக மட்டும், இலக்கணத்தை மட்டும் நாம் பயன்படுத்தி கொள்ளாமல், இந்த பயிற்சிகள் வரக்கூடிய புது புது வார்த்தைகள் அது எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும். சில முறை நம்மளுக்கு கவிதை தருகிறார்கள். அந்த கவிதை எப்படியெல்லாம் வந்து வருகிறது, மற்ற பல விஷய பயிற்சிகளில் கொள்ள வேண்டும். வெறும் இலக்கணத்தை மட்டும் கற்றுக்கொள்ளாமல் வாக்குபலரி என்பார்கள் அல்லவா இங்கிலீஷில், வாக்குபலரி பவர், இந்த ஒத்தை வார்த்தையும் நமக்கு நிறைய தெரிந்திருந்தால்தான் நம்மளுக்கு வாசகம் அமைக்க, அரபி வாசகம் அமைப்ப மிகவும் உதவியானதாக இருக்கும். அதனால் அந்த இலக்கணத்தில் பயிற்சியில் வரக்கூடிய ஒத்த வார்த்தைகளை நாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும். கவிதையை வரும் பொழுது அதில் எப்படியெல்லாம் கவிதை எழுதுகிறார்கள் என்ற அந்த முறையையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக யாராப் பயிற்சியை நன்கு கவனித்து அந்த யாராப் எவ்வாறு வழங்குகிறார்கள், ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் யாரா எப்படி வழங்க வேண்டும். புது புது இலக்கணத்தை நாம் படிக்கும் பொழுது, இலக்கண சட்டத்தை நாம் படிக்கும் பொழுது, அந்த புது புது இலக்கண சட்டத்திற்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த ஏராப் எப்படி வருகிறது, எப்படி அதை கொடுக்கிறார்கள், எப்படி அதை பயன்படுத்துகிறார்கள் என்ற அந்த ஏராபை பற்றி பயிற்சி மிக மிக வேறு இந்த கிதாபிலும் நாம் காண முடியாது. ஏராபிற்கான பயிற்சியை இந்த கிதாபில் அழகாக ஏராப் பயிற்சி வழங்குகிறார்கள். இந்த ஏராபில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கான ஏராபையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் படிப்பதே இலக்கணம். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஏராபை படித்து அது எவ்வாறு கரெக்டாக சரியாக நாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான். அதனால் அந்த ஏராப் பயிற்சியை நாம் தொடர்ந்து காண வேண்டும். அந்த ஏராபில் முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான நேரத்தை ஒதுக்கி நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த பயிற்சியை கண்டு அதை விளங்கி நாம் படிக்க வேண்டும். ஆகவே இந்த நாம் நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம்.
அல்ஹம்துலில்லாஹ், இதுடன் இந்த பயிற்சி பாடம் முடிந்துவிட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.